ஒரு பள்ளியின் ஆண்டு விழாவில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களின் விவரம். இங்க ஒரு Graph கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு பள்ளியோட ஆண்டு விழால ஒவ்வொரு போட்டியிலையும் கலந்து கொண்ட மாணவர்களோட எண்ணிக்கைய இந்த Graphல காட்டியிருக்காங்க. இதை வச்சு இதுல இருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். எக்ஸ் அச்சுல அந்த போட்டிகளோட பெயர்களும், ஒய் அச்சுல அந்த போட்டியில பங்கு பெற்ற மாணவர்களோட எண்ணிக்கை ஒரு அலகுக்கு 10 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வினா எண் 1, மொத்த பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை என்ன? மொத்த பங்கேற்பாளர்கள் அப்படின்னா ஒவ்வொரு போட்டியுமே நம்ம கூட்டணும். நடனத்துல பாருங்க 15, ஓவியம் 30, பேச்சு போட்டி 45, கட்டுரை 20, இசை 10. இதெல்லாத்தையும் கூட்டிட்டா 120. அப்ப மொத்த பங்கேற்பாளர்கள் 120. ஆப்ஷன் சில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, நடனத்தில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கையின் இருமடங்கு எண்ணிக்கையில் மாணவர்கள் பங்கேற்றுள்ள போட்டி எது? நடனத்துல பாருங்க 15 பேர் பங்கேற்றிருக்காங்க. அதோட இரு மடங்கு அப்படின்னா 15 × 2 பெருக்கிட்டா 30. அப்போ ஒய் ஆக்சிஸ்ல பாருங்க 30ல ஸ்கேல் வச்சு பார்த்தோம்னா எந்த போட்டியோட செவ்வகப்பட்டை அங்க இருக்கு? ஓவியம். அப்ப ஆப்ஷன் சி ஓவியம் தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க. லதா என்ற சிறுமி தனது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளியில் படிக்கும் தனது நண்பர்களுக்கு இனிப்புகளை வழங்குகிறாள். இந்த Graphல எக்ஸ் ஆக்சிஸ்ல எந்த வகுப்பு அப்படிங்கிறதையும் ஒய் ஆக்சிஸ்ல இனிப்புகளோட எண்ணிக்கை ஒரு அலகுக்கு 20 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வினா எண் 1, மாணவர்கள் மிக குறைவாக உள்ள வகுப்பில் மேலும் 20 நபர்கள் அதிகரித்தால் எந்த வகுப்பிற்கு இணையாகும்? மாணவர்கள் குறைவா உள்ள வகுப்பு எது? இதை கண்டுபிடிக்க நம்ம எக்ஸ் ஆக்சிஸ்ல ஸ்கேலை வச்சு மெது மெதுவா மேல நகர்த்தும் போது எந்த செவ்வகப்பட்டை முதல்ல வருதோ அதுதான் குறைவான மதிப்பை கொண்ட வகுப்பு. அப்படி பார்த்தா இரண்டாம் வகுப்பு தான் மாணவர்கள் குறைவாக உள்ள வகுப்பு. அதுல 40 பேர் இருக்காங்க. அது கூட 20 அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 40 + 20னா 60. 60 அப்படிங்கிறது எந்த வகுப்போட மாணவர்களின் எண்ணிக்கை? நாலாம் வகுப்போட செவ்வகப்பட்டை தான் இருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ நான்காம் வகுப்பு தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 2. லதா தனது பிறந்த நாளை ஒட்டி 5 வகுப்புகளுக்கு இனிப்புகளை வழங்க திட்டமிட்டாள். ஆனால் ஒரு நாளில் 3 வகுப்புகளுக்கு மட்டுமே கொடுக்க இயலும் என்பதால் முந்தைய தினம் 3 வகுப்புகளுக்கும் அடுத்த நாள் 2 வகுப்புகளுக்கும் வழங்கினாள். எனில் மிக அதிகமான இனிப்புகள் வழங்கப்பட்ட வகுப்பு எது? இங்க முதல்ல கொடுத்திருக்க வரிகள்ல வினா எதுவுமே கேட்கல. வினா கேட்டிருக்கிறது மிக அதிகமான இனிப்புகள் வழங்கப்பட்ட வகுப்பு எது அப்படிங்கிறது மட்டும்தான். அப்ப நம்ம அதை மட்டும் பார்த்தா போதும். அதிகமான இனிப்புகள் வழங்கப்பட்ட வகுப்பு பாருங்க. எதோட செவ்வகப்பட்டை உயரமா இருக்கு? 5ஆம் வகுப்பு. அப்ப 5 தான் சரியான விடை. ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கோங்க. பள்ளி மாணவர்கள் தங்களது வீட்டிலிருந்து பேருந்தில் பயணிக்கும் நேரத்தின் தரவுகளானது கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எக்ஸ் ஆக்சிஸ்ல மாணவர்களோட பெயர்களும் ஒய் ஆக்சிஸ்ல நேரம் நிமிடத்திலையும் கொடுத்திருக்காங்க. ஒரு அலகு ஈக்குவல் டு 5 நிமிடம் அப்படின்னு இருக்கு. வினா எண் 1 பாருங்க. ஒரு மாணவரின் பயண நேரம் மற்றொருவரின் பயண நேரத்தை போல் இருமடங்காக உள்ளது எனில் அவர்கள் யாவர்? ஆப்ஷன் ஏ பாருங்க, கீதா, நிலா. கீதாவோட பயண நேரம் 10, நிலாவோட பயண நேரம் 15. இப்ப கீதாவோட பயண நேரத்தை இருமடங்கு பண்ணா நமக்கு நிலாவோட பயண நேரம் கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் பி பாருங்க, நிலா, கதிர். நிலாவோட பயண நேரம் 15 நிமிடம், கதிரோட பயண நேரம் 25 நிமிடம். இப்போ நிலாவோட பயண நேரத்தை இருமடங்கு பண்ணா கதிரோடது கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் சி பாருங்க, கீதா, மாறன். கீதாவோட பயண நேரம் 10 நிமிடம், மாறனோட பயண நேரம் 20 நிமிடம். கீதாவோடதை இருமடங்கு பண்ணுங்க, 20 கிடைக்குது. அது மாறனோட பயண நேரத்துக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. பயண நேரத்தின் வீச்சு என்ன? வீச்சு அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இங்க அதிகபட்ச மதிப்பு எது? 25 நிமிடம். குறைந்தபட்ச மதிப்பு 10 நிமிடம். ரெண்டையும் கழிச்சுட்டா 15 நிமிடங்கள். ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.
ஒரு சிறிய தொழிற்சாலையில் திங்கள் முதல் வெள்ளி வரை உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் தரவுகள் கீழே உள்ள வரைபடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. எக்ஸ் ஆக்சிஸ்ல கிழமைகளோட பெயர்களும் ஒய் ஆக்சிஸ்ல உற்பத்தி கிலோ கணக்கிலையும் கொடுத்திருக்காங்க. ஒரு அலகு ஈக்குவல் டு 50 கிலோ அப்படின்னு இருக்கு. வினா எண் 1, தொழிற்சாலையின் வார உற்பத்தியின் வீச்சு என்ன? வீச்சு அப்படின்னா அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இதுல அதிகபட்ச மதிப்பு எது? 300, குறைந்தது 125. இரண்டையும் கழிச்சுட்டா 175. அப்ப தொழிற்சாலையோட வார உற்பத்தியின் வீச்சு 175. ஆப்ஷன் சில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, வெள்ளிக்கிழமை உற்பத்தி 10% குறைந்திருந்தால் அந்த நாளின் உற்பத்தி எவ்வளவாக இருக்கும்? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க தரவுகள்ல வெள்ளிக்கிழமையோட உற்பத்தி 300, அதுல 10% குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 300ல 10%னா 300 இன்ட்டு 10/100 அடிச்சு கொடுத்துட்டோம்னா 3 இன்ட்டு 10ன்னு கிடைக்கும், அதாவது 30. அப்போ 300ல இருந்து நம்ம 30 குறைக்கணும். குறைச்சா 270. அப்ப வெள்ளிக்கிழமையோட உற்பத்தியில 10% குறைந்தா அந்த நாளோட உற்பத்தி 270 இருக்கும். அது ஆப்ஷன் பில இருக்கு, கிளிக் பண்ணிக்கோங்க. காலாண்டு தேர்வு முடிவில் அகிலன் பெற்ற மதிப்பெண்கள் பாட வாரியாக கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கிராஃப்ல ஒய் அச்சுல பாடங்களோட பெயர்களும் எக்ஸ் அச்சுல அவர் பெற்ற மதிப்பெண்களும் கொடுத்திருக்காங்க. மதிப்பெண்கள் ஒரு அலகுக்கு 10 அப்படின்னு இருக்கு. வினா எண் 1, கணிதம் மற்றும் அறிவியல் மதிப்பெண்களின் கூடுதலின் இருமடங்கிலிருந்து தமிழ் மதிப்பெண்ணை கழித்தால் என்ன கிடைக்கும்? கணிதம் பிளஸ் அறிவியல் அதோட இருமடங்குனா அந்த கூடுதலை நம்ம ரெண்டால பெருக்கணும், மைனஸ் தமிழ் மதிப்பெண். இப்ப கணிதத்தோட மதிப்பெண் 70, அறிவியல்ல 95, இது ரெண்டையும் கூட்டிட்டா 165. அதை நம்ம ரெண்டால பெருக்கணும். ரெண்டால பெருக்கிட்டா 330. இதுல இருந்து நம்ம தமிழோட மதிப்பெண்ணை கழிக்கணும். தமிழ்ல 85 மதிப்பெண், அப்ப மைனஸ் 85, 245 கிடைக்கும். அது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2, அனைத்து பாட மதிப்பெண்களின் இடைநிலை மதிப்பெண் என்ன?
இடைநிலை அப்படின்னா தரவுகளை நம்ம ஏறு வரிசை இல்லைன்னா இறங்கு வரிசையில் எழுதும் போது நடுவுல வரக்கூடிய மதிப்பு. இப்போ நமக்கு செவ்வகப்பட்டையை பார்த்தே இதுக்கான விடைய சொல்லிடலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட தரவுகள் மொத்தம் 5. அப்ப மூன்றாவது இடத்துல வரக்கூடியதுதான் இடைநிலையா இருக்கும். செவ்வகப்பட்டையில பெருசுல இருந்து நம்ம எண்ணிட்டே வருவோம். முதல்ல இருக்கக்கூடியது ஆங்கிலம், அடுத்து கணிதம், மூன்றாவது இடத்துல வரக்கூடியது சமூக அறிவியல். அதோட மதிப்பெண் 80. அப்ப ஆப்ஷன் பி 80 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. பழமுதிர் நிலையத்தில் இன்று விற்பனை செய்யப்பட்ட பழங்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒய் ஆக்சிஸ்ல பழங்களோட பெயர்களும் எக்ஸ் ஆக்சிஸ்ல ஒரு அலகு 5 கிலோகிராம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வினா எண் 1. எந்த 3 பழங்களை தேர்வு செய்தால் அதன் மொத்த எடை சரியாக 100 கிலோகிராமாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ பாருங்க, மாதுளை, ஆரஞ்சு, கொய்யா. மாதுளை 40, ஆரஞ்சு 30, கொய்யா 25. கூட்டினா நமக்கு 100 கிடைக்கல. ஆப்ஷன் பி பாருங்க, ஆப்பிள், மாதுளை, வாழை. ஆப்பிளோட எடை 35, மாதுளையோடது 40, வாழையோடது 10. கூட்டினா 100 கிடைக்கல. ஆப்ஷன் சி பாருங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா. ஆப்பிளோட எடை 35, ஆரஞ்சோட எடை 30, கொய்யாவோட எடை 25. கூட்டினா 100 கிடைக்குதா? இல்ல. ஆப்ஷன் டி பாருங்க, ஆப்பிள், மாதுளை, கொய்யா. ஆப்பிளோட எடை 35, மாதுளையோட எடை 40, கொய்யாவோட எடை 25. முனை கூட்டினா 100 கிடைக்குதா? கிடைக்குது. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. ஆப்பிள் மற்றும் கொய்யா பழங்களின் எடைகளின் கூடுதலின் இருமடங்கு மற்றும் வாழைப்பழத்தின் எடையின் மும்மடங்கிற்கு இடையேயான வித்தியாசம் என்ன? முதல்ல ஆப்பிள் மற்றும் கொய்யாவோட கூடுதலோட இருமடங்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆப்பிள் 35 கிலோகிராம், கொய்யா 25 கிலோகிராம். ரெண்டையும் கூட்டிட்டா 60. 60ஓட இருமடங்குனா 120. இதிலிருந்து நம்ம வாழைப்பழத்தோட எடையின் மும்மடங்க கழிக்கணும். வாழைப்பழத்தோட எடை 10 கிலோகிராம், அதோட மும்மடங்குனா 30. அப்ப 120 மைனஸ் 30னா 90. ஆப்ஷன் டில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.
ஓட்டுநர்களின் வாகனம் ஓட்டும் நேரங்களின் வாராந்திர தரவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க Y அச்சுல ஓட்டுநர்களோட பெயர்களும் X அச்சுல அவங்க ஓட்டுன நேரம் மணி நேரத்திலையும் கொடுத்திருக்காங்க. X அச்சுல ஒரு அலகு அப்படிங்கிறது 5 மணி நேரமா கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் 1. அதிக நேரம் வாகனம் ஓட்டிய 2 ஓட்டுநர்களின் நேரங்களின் கூடுதல் என்ன? அதிக நேரம் வாகனம் ஓட்டிய 2 பேரை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? யாரோட செவ்வகப்பட்டை நீளமா இருக்கோ அதுதான் அதிக நேரம் ஓட்டிய ஓட்டுநர்கள். முதல்ல பாருங்க, ஆதவன் அவர் 45 மணி நேரம் ஓட்டியிருக்காரு. அடுத்ததா பூபதியோடது 40 மணி நேரம். இது ரெண்டையும் கூட்டிட்டா 85. அது ஆப்ஷன் சில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 2. 5 பேர் ஓட்டிய மொத்த நேரம் 160 மணி. இவர்களில் ஒருவரை நீக்கினால் மொத்த நேரம் சரியாக 120 மணி ஆகிறது. யார் நீக்கப்பட்டிருக்க முடியும்? 5 பேரும் சேர்ந்து மொத்தமா 160 மணி நேரம் ஓட்டியிருக்காங்க. ஒருவரை நீக்குனா 120 மணி நேரம் கிடைக்குது அப்படின்னா அந்த ஒருவரை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இதுக்கான இயற்கணித சமன்பாடா 160 - x = 120 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்ப x = 160 - 120ன்னு வரும். ரெண்டையும் கழிச்சுட்டா 40. இங்க 40 மணி நேரம் யாரோட செவ்வகப்பட்டைக்கு நேரா இருக்கு? பூபதியோடது. அப்போ பூபதியை மட்டும் நீக்கினாதான் மொத்தமா நேரம் சரியா 120 கிடைக்கும். இப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை, டிக் பண்ணிக்கோங்க.